Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா நடிகை வனிதாவை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் திருமணம் செய்ய போறாரா நடிகை vanitha? இப்படி ஒருவர் தான் எனக்கு மாப்பிள்ளையா வேண்டும் அப்படின்னு பளிச்சென்று சொன்ன நடிகை vanitha. நடிகை vanitha vijayakumar பிக் பாஸ் ஷோவில் கலந்து கொண்ட பிறகு புகழின் உச்சிக்கே சென்று விட்டாங்க. அவர் டைட்டில ஜெயிக்கலைனாலும் பெரிய அளவுல நடிகை vanitha பிரபலமானாங்க அந்த பிக் பாஸ் ஷோ மூலமா. அதன் பின் அதிகமான பட வாய்ப்புகளும் வனிதாவை தேடி தேடி வந்தது. மேலும் vanitha பீட்டர் பால் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. போன வருடம் பீட்டர் பால் மரணம் அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில நடிகை vanitha சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல தொகுப்பாளர் திருமணம் சம்பந்தமான வில்லங்கமான கேள்வியையே அதிகமா கேட்டிருக்கிறாரு. அதுக்கு கோவப்படாம vanitha சொன்ன பதில் தான் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் இரண்டு முறை சட்டப்படி திருமணம் செஞ்சிருக்கிறேன், மூணாவது முறையும் நான் நிச்சயமா திருமணம் செய்வேன் அப்படிங்கிற விஷயத்த vanitha பதிய வச்சுட்டு மூன்றாவது திருமணம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது. அதற்கு பிறகு தொகுப்பாளர் வனிதாவிடம் கேள்வியை கேட்கிறாரு. மாப்பிள்ளை வெள்ளையா இருக்கணுமா, செவப்பா இருக்கணுமா, இல்ல அழகா இருக்கணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நடிகை vanitha மாப்பிள்ளை பச்சையா இருக்கணும், குபேரன் போல பச்சையாக இருக்க வேண்டும் என்று இப்படி ஒருவரை தான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் என காட்டமாக பதில் கொடுத்திருக்கிறார். எந்த பேட்டிக்கு போனாலும் என்ன பத்தியும் திருமணத்தை பத்தியும் தான் கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிறத vanitha ரொம்ப கோபமாவே பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்ப சோசியல் மீடியாவில வைரல் ஆயிட்டு இருக்கு. vanitha மூன்றாவது திருமணம் பண்ணுனா நல்லதா நல்லது இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.